அப்பா என்று உம்மை அழைத்து விட்டால் ஆறுதல் தரும் தேவனே. அப்பா என்று உம்மை அழைத்து விட்டால் ஆறுதல் தரும் தேவனே.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் சகோதரன் கோவை TMS உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஆறுதலின் நேரம் நிகழ்ச்சியின் மூலம் உங்களை நான் சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்கிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஆமேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, ஏசாயா 44:21 நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மகனே மகளே, வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவன், சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறவர், உனக்காக எனக்காக இரத்தம் சிந்தி மரித்து உயிரோடு எழுந்தவர், இந்த ஆண்டவராக இயேசு உன்னை பார்த்து சொல்லுகிறார், என் மகளே மகனே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அநேக வேளைகளிலே நம்முடைய வாழ்க்கையிலே பல்வேறு வகையான துன்பங்களை நாம் கடந்து வரும் பொழுது, பாடுகளிலே இருக்கும் பொழுது, வியாதி படுக்கையிலே இருக்கும் பொழுது, மரண படுக்கையிலே இருக்கும் பொழுது, அநேகர் நம்மை கைவிட்டு விடும் பொழுது நாம் நினைக்கிறோம், ஐயோ எனக்கு யாருமே இல்லையே, எல்லாரும் என்னை மறந்து போனார்களே. சங்கீதக்காரன் தாவீது ஒரு சங்கீதத்தில் சொல்வார், செத்தவனைப் போல எல்லாராலும் மறக்கப்பட்டேன் என்று. தாவீது அந்த வார்த்தையை சொல்ல வேண்டுமென்றால் அவர் எந்த அளவுக்கு அவர் மனம் உடைந்திருக்க வேண்டும், எந்த அளவுக்கு அவர் மனம் பாதிக்கப்பட்டிருக்க வேண்டும், எந்த அளவுக்கு அவர் மற்றவர்களால் கைவிடப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவர் சொல்லுகிறார், செத்தவனைப் போல எல்லாராலும் மறக்கப்பட்டேன் என்று தாவீது சொல்லுகிறார். ஆனால் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவராக இயேசு சொல்லுகிறார், என் மகனே மகளே, நீ என்னால் மறக்கப்படுவதே இல்லை.
உன் கணவன் உன்னை மறக்கலாம், உன் மனைவி உன்னை மறக்கலாம், உன் பெற்றோர்கள் உன்னை மறக்கலாம், உன் பிள்ளைகள் உன்னை மறக்கலாம், உன் நண்பர்கள் உன்னை மறந்து போகலாம். ஆனால் நான் உன்னை மறப்பதில்லை. ஏனென்றால் நீ என்னுடைய தாசன். நான் தான் உன்னை உருவாக்கினேன். நான் தான் உன்னை இந்த அளவுக்கு உருவாக்கி ஒரு பக்குவப்படுத்தி உன்னை கொண்டு வந்திருக்கிறேன். நான் உன்னை உருவாக்கின தேவன் என்பதை ஒருபோதும் மறந்து போய்விடாதே. நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. பல ஆண்டுகளுக்கு முன்பு நான் மிகப்பெரிய ஒரு தேவ மனிதரோடு சில நாட்கள் தங்கியிருந்தேன். ஒரு சகோதரி அவரிடத்தில் வந்து சொல்லுகிறார்கள், ஐயா, என் ஜெபத்தை ஆண்டவர் ஒன்றுமே கேட்கல, இவ்வளோ நாள் நான் ஜெபம் பண்ணுறேன், ஆனால் அவர் ஜெபத்தையே கேட்கலையா, நான் இவ்வளவோ ஜெபம் பண்ணிட்டேன், வாழ்க்கையில் ஒரு ஜெபத்திற்கு கூட எனக்கு பதில் கிடைக்கவில்லை என்று சொன்னார்கள். அந்த மிகப்பெரிய தேவ மனிதர் ஜெபிக்க ஆரம்பித்தார். ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது அவர் ஜெபித்த வருடங்களை சொல்லி, அந்த தேதியை சொல்லி, அந்த நேரங்களை சொல்லி, இந்த நேரத்திலே இந்த நாளிலே இத்தனை மணிக்கு நீ ஜெபித்த ஜெபத்தை நான் மறந்து போனேன் என்று நினைத்தாயோ என்று சொல்லி அவர் அந்த நாட்களை தேதியை குறிப்பிட்டு சொல்ல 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 நான் அப்படியே எழுந்து நின்று விட்டேன். நான் அந்த சகோதரி போன பிறகு கேட்டேன், ஐயா, நான் இன்றைக்குத்தான் இப்படி ஒரு ஜெபத்தை கேட்டிருக்கிறேன் என்று. அவர் சொன்னார், தம்பி, நம்ம ஜெபிக்கிற ஒரு ஜெபத்தை கூட தேவன் மறக்கிறவர் அல்ல. நாம் எந்த சூழலிலே, ஒருவேளை நம்ம ஓடுகிற ஒரு காரிலே நாம் ஜெபித்திருக்கலாம், அல்லது நீங்கள் உங்கள் வீட்டிலே உங்கள் சமையலறையிலே நீங்கள் கண்ணீர் விட்டு ஜெபித்திருக்கலாம். ஏனென்றால் சிலருக்கு ஜெபிக்கிறதுக்கு கூட ஒரு சுதந்திரம் இருக்காது. சில வீடுகளிலே ஜெபிக்க ஃப்ரீடம் இருக்காது. மற்றவர்களுக்கு முன்பதாக தங்களுடைய உணர்வை உணர்ச்சியை காட்டி ஜெபிக்க முடியாது. அந்தரங்கமாய் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்தையும் அந்த நேரங்களையும் ஆண்டவர் குறித்து வைத்திருக்கிறார். ஒரு ஜெபத்தை கூட கர்த்தர் வீணாக்குவதில்லை என்று சொன்னார். அதை கேட்டு நான் மிகுந்த உற்சாகம் அடைந்தேன். ஏனென்றால் எனக்கு திடீர் திடீரென்று சில ஜெபக்குறிப்புகள் ஞாபகத்துக்கு வரும்பொழுது நான் ஜெபிப்பேன். என்னுடைய பிரயாணங்களிலே ஜெபிப்பேன். தூக்கத்தில் எழுந்து உட்கார்ந்து ஜெபம் பண்ணுவேன். ஐயோ ஆண்டவரே, இதுக்காக நான் ஜெபிக்க மறந்துட்டேன்னு சொல்லி ஆரம்ப நாட்கள் ஊழியங்களிலே அப்படியெல்லாம் நான் ஜெபித்தது உண்டு. ஆனால் அதற்கு ஒரு நாள் பதில் கிடைக்கும் பொழுது எனக்கு ஒரு சந்தோஷம் வரும். ஓ, ஆண்டவர் என் ஜெபத்தை மறக்கவில்லை, என்னை மறக்கவில்லை என்று சொல்லி. இதே ஏசாயா 44ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், அடுத்த வசனம் சொல்லுகிறது பாருங்கள். எப்படியெல்லாம் தேவன் நம்மை நேசிக்கிறார். அவர் சொல்கிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லிவிட்டு, உன் மீறுதல்களை மேகத்தைப் போலவும் உன் பாவத்தை கார்மேகத்தைப் போலவும் அகற்றிவிட்டேன்.
அநேக வேளையிலே தேவனுடைய வார்த்தைகளை நாம் மீறி நடக்கிறோம். அநேக நேரங்களிலே நாம் சில நேரங்களிலே அறியாமல் பாவம் செய்து விடுகிறோம். இந்த மேகத்தைப் போல நம்முடைய மீறுதல்களை கர்த்தர் அகற்றி போடுகிறாராம். மேகம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் அழகாக இருக்கும் வானத்தில், திடீர்னு அந்த மேகம் காணாமல் போயிடும். கார் மேகங்கள் சூழ்ந்து கொள்ளும். இந்த கார் மேகங்கள் வரும் பொழுது அந்த இடமே கொஞ்சம் இருட்டாயிடும், அப்படியே மழை வர்ற மாதிரி இருக்கும். அவர் சொல்லும் பாவம், நம்முடைய பாவம் கார் மேகத்தைப் போல காணப்படும் பொழுது ஆண்டவர் தம்முடைய மிகுந்த கிருபையினாலே உன் பாவத்தை கார் மேகத்தைப் போல அகற்றிவிட்டேன். இப்போ மேகத்தைப் போல மீறுதல்களை அகற்றுகிறார், கார்மேகம் போல பாவத்தை அகற்றி விடுகிறார். ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு நல்ல தேவன், எப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான அற்புதமான தேவனை நாம் தெய்வமாய் பெற்றிருக்கிறோம் பாருங்கள். ஒரு அழைப்பை கொடுக்கிறார். என் மகனே, மகளே, நீ என்னிடத்திலே திரும்பு, ஏனென்றால் நான் உன்னை மீட்டுக் கொண்டேன். உன்னுடைய பாவத்திலிருந்து, அக்கிரமத்திலிருந்து, மீறுதலிருந்து, பலவீனத்திலிருந்து, வியாதியிலிருந்து, துன்பத்திலிருந்து, துக்கத்திலிருந்து, கண்ணீரிலிருந்து என் இரத்தத்தை சிந்தி நான் உன்னை மீட்டுக்கொண்டேன். நீ என்னால் மீட்கப்பட்டவன், நீ என்னுடைய தாசன், என்னாலே உருவாக்கப்பட்டவன், என்னாலே உருவாக்கப்பட்டவள். நான் உன்னை மீட்டுக்கொண்டேன் மகனே. ஆகவே தயவு செய்து நீ இடத்திலே திரும்பு. என் இரத்தத்தை சிந்தி உன்னை மீட்டுக்கொண்டேன். என் இரத்தத்தை சொந்த கிரயமாய் கொடுத்து உன்னை நான் மீட்டுக்கொண்டேன். ஒரு நாளும் நான் உன்னை மறப்பதில்லை. ஒருவேளை உன்னுடைய ஜெபங்களுக்கு என் பதில் தாமதமாகும் பொழுது நீ சோர்ந்து போகிறாய். ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கவில்லை, என் தேவன் என்னை மறந்து போனாரோ என்றெல்லாம் நீ யோசிக்கிறாய். ஆனால் நான் உன்னை ஒரு நாளும் மறப்பதில்லை என்று தேவன் சொல்லுகிறார். சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் அமைதியாய் காணப்படும் பொழுது நாம் குழம்பி விடுகிறோம், தயங்குகிறோம். ஏன் ஆண்டவர் என்னை கைவிட்டார்? ஏன் என்னை அவர் நினைத்து பார்க்கவில்லை? ஏன் என் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கவில்லை என்று சொல்லெல்லாம் நீங்களும் நானும் கலங்குகிறோம். வேதத்திலே நான் உங்களுக்கு ஒரு அருமையான சூழ்நிலையிலே வாழ்ந்த ஒரு மனிதனை காண்பிக்க விரும்புகிறேன். யோசேப்பு என்ற இந்த அருமையான இந்த தேவ மனிதர், அவருடைய வாழ்க்கையை குறித்து நீங்களும் நானும் பார்க்கலாம். அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரத்திலிருந்து அடுத்தடுத்து ஒரு 3-4 அதிகாரங்களிலே நாம் யோசேப்பை குறித்து வாசிக்கிறோம். இந்த யோசேப்பு ஒரு சொப்பனத்தை பார்க்கிறான். அரிக்கட்டுகள் அவனை வணங்குவது போல காண்கிறான். தன்னுடைய சகோதரரிடத்திலே அவன் சொல்லும் பொழுது, சகோதரத்திலே சொல்லும் பொழுது அவர்களுக்கு அவன் மீது ஒரு பொறாமை வருகிறது. அவனை சொப்பனக்காரன் என்று அழைக்கிறார்கள். அவன் மீது பொறாமை கொள்கிறார்கள். அவன் அங்கே அவனை ஏதாவது ஒரு காரியத்தை செய்து இவனை அழித்து விட வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பாருங்கள், அந்த சொந்த சகோதரர்கள் அவனை தண்ணீர் இல்லாத குழியிலே போடுகிறார்கள், நிர்வாணப்படுத்துகிறார்கள், அடிமைகளாக அவனை விற்கிறார்கள். Praise the Lord, ஹல்லேலூயா. சொந்த சகோதரர்கள் யோசேப்பை கேவலப்படுத்தி, அந்நியப்படுத்தி, ஈவு இரக்கம் இல்லாமல் எகிப்தினுக்கு அவர்களை விற்று போடுகிறார்கள். Praise the Lord, ஹல்லேலூயா. 39ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான். பார்வோனுடைய பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியாகிய போத்திபார் என்னும் எகிப்து தேசத்தான் அவனை அவனிடத்திற்கு கொண்டு வந்த இஸ்ரவேலிடத்திலே விலைக்கு வாங்கினான். இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போடே இருந்தான், அவன் காரிய சித்தியுள்ளவனாய் இருந்தான். யோசேப்போடு கர்த்தர் இருந்தார், இருந்தார், இருந்தார் என்று இந்த பகுதியிலே நாம் அநேக இடங்களில் நாம் வாசிக்கலாம். என்ன ஒரு ஆச்சரியம்! நான் முதல் முறையாக இதை வாசிக்கும் பொழுது ஆண்டவரை நோக்கி கேட்டேன், ஆண்டவரை, யோசேப்பை விற்கும் பொழுது நீர் எங்கே இருந்தீர்? நான் யோசேப்பு கூட தான்ப்பா இருந்தேன். அவங்க அண்ணன் தம்பியெல்லாம் அவனை தண்ணீர் இல்லாத குழியில் போட்டப்ப நீங்கள் எங்கே ஆண்டவர் இருந்தீங்க? நான் யோசேப்பு கூட தான்ப்பா இருந்தேன். அவனை அடிமையாக விற்றார்களே, அப்போ நீங்கள் எங்கே ஆண்டவர் இருந்தீங்க? அப்போ நான் யோசேப்பு கூட தான்ப்பா இருந்தேன். போத்திபார் விலைக்கு வாங்கினாரே, அப்போ நான் யோசேப்பு கூட தான் இருந்தேன். இந்த போத்திபாருடைய மனைவி அவனை கையை பிடித்து இழுத்து அவமானப்படுத்தி அவன் யோசேப்பு மீது குற்றம் சுமத்தினாலே, அப்போ நீங்கள் எங்கே ஆண்டவரே இருந்தீங்க? அப்போ நான் யோசேப்பு கூட தான் இருந்தேன். ஆண்டவரே, யோசேப்பை தூக்கி பொய் குற்றங்களை வைத்து அவனை ஜெயில தூக்கி போட்டாங்களே, அப்போ எங்கே ஆண்டவரே இருந்தீங்க? ஆண்டவர் சொன்னார், அப்போ நான் யோசேப்பு கூட ஜெயிலில் தான் இருந்தேன், அப்போ நான் யோசேப்பு கூட தான் இருந்தேன். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, ஏன் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே யோசேப்புக்காக தேவன் செயலாற்றவில்லை? யோசேப்புக்காக ஏன் ஆண்டவர் வேறு வகையாக அவன் வாழ்க்கையை மாற்றவில்லை? ஏன் அவனுக்காக பரிந்து பேசவில்லை? இது எல்லாம் ஏன் யோசேப்பின் வாழ்க்கையிலே அனுமதித்தார்? ஹல்லேலூயா. முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்க சொன்னால், யோசேப்பு ஒரு இடத்துல ஒரு அழகான ஒரு வசனத்தை சொல்வான் பாருங்க. யோசேப்பு 39ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில், இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியால் உன்னை தவிர வேற ஒன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? ஹல்லேலூயா. வாலிப பிள்ளை, அழகானவன், அவன் வாழ்க்கையிலே பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலை வருகிறது. போத்திபாருடைய மனைவி அவனை பார்த்து ஆசைப்படுகிறாள், அவனை கைப்பிடித்து இழுக்கிறாள். ஆனால் அந்த இடத்துல அவர்கள் 2 பேர் தான் இருக்கிறாங்க. யோசேப்பு சொல்கிறான், நான் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? எல்லா வாலிப பிள்ளைகள் நீங்கள் இதை கவனிக்கணும், ஊழியர்கள் கவனிக்கணும், ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் கவனிக்கணும். தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்கிற ஒரு உணர்வு, ஒரு உணர்ச்சி, ஒரு பயம் உனக்குள்ளே எனக்குள்ளே வந்துவிட்டால் யோசேப்பை உயர்த்தின தேவன் உங்களையும் கட்டாயம் உயர்த்துவார். ஹல்லேலூயா. 10 பேர் கூட இருக்கிறப்ப பாவம் செய்யாமல் இருக்கிறது முக்கியமான விஷயம் இல்லை. நீங்கள் தனியாக பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும் பொழுது அங்கே கர்த்தருக்கு பயந்து நடந்தால் அதுதான் பரிசுத்தம், அதுதான் தேவன் விரும்புகிற பரிசுத்தம், அதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிற பரிசுத்தம். அந்த இடத்திலே நீங்கள் எப்படிப்பட்ட துன்பத்தின் கடந்து போனாலும் கர்த்தர் கட்டாயம் உங்களை அவர் உயர்த்துவார். ஹல்லேலூயா. இந்த யோசேப்பு அவன் சிறைச்சாலையிலே போடப்பட்ட பொழுது கூட தேவன் அவனை மறக்கவில்லை, எப்போதும் அவனை நினைத்து கொண்டே இருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பார்வோன் ஒரு சொப்பனத்தை காண்கிறான், ஒரு கனவு காண்கிறான். இந்த கனவையும் சொல்ல வேண்டும், அதனுடைய அர்த்தத்தையும் சொல்ல வேண்டும் என்று அவன் சொன்ன பொழுது இது யாராலே முடியும் என்று அந்த எகிப்தில் இருக்கிற மக்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் தேவன் யோசேப்புக்கு கிருபையை கொடுத்து பார்வோனுடைய கனவையும் அதன் அர்த்தத்தையும் அவனுக்கு வெளிப்படுத்தினான். யோசேப்புடைய வாழ்க்கையின் முடிவிலே நாம் பார்க்கிறோம், யோசேப்பை அந்த தேசத்தின் அதிபதியாக கர்த்தர் உயர்த்தினார். யோசேப்பை தேவன் மறந்து போகவே இல்லை. இன்றைக்கு யோசேப்பை போல நீங்கள் நல்லது செய்து துன்பப்படலாம், நன்மை செய்து நீங்கள் பாடு அனுபவிக்கலாம், அல்லது மற்றவர்களுக்கு அநேகருக்கு நீங்கள் நன்மை செய்தபடினாலே நீங்கள் அவமானப்பட்டு சோர்ந்து போயிருக்கலாம், உங்களுக்கு உள்ளதெல்லாம் நீங்கள் இழந்து போயிருக்கலாம். ஆனால் என் அன்பு மகனே, மகளே, என் அன்பு சகோதர சகோதரியே, தேவன் உன்னை மறக்கவில்லை. நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதினாலும் தம்முடைய நாமத்திற்கு காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு அவர் அநீதி உள்ளவர் அல்லவே என்று வேதம் சொல்லுகிறது.
யோசேப்பை நினைத்தருளின தேவன் இன்றைக்கு உங்களையும் அவர் நினைத்தருள்வார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, என் மகனே மகளே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. பிறகு நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள்? ஏன் நீங்கள் பயப்படுகிறீர்கள்? நோவாவை எடுத்துக்கொள்ளுங்களேன். நோவாவுடைய காலத்தில் பாவம் பெருகியிருந்தது, அக்கிரமம் பெருகியிருந்தது, விபசாரம் பெருகியிருந்தது, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லாமல் போயிற்று. நோவாவை கொண்டு தேவன் ஒரு பெரிய பேழையை செய்து இரவும் பகலும் மழை பெய்து அந்த பேழை மிதக்க ஆரம்பித்தது. நான் தேவன் நினைத்த நாள் வந்த பொழுது நோவாவை தேவன் நினைத்தருளினார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நோவாவை தேவன் நினைத்து அருளின பிறகு பூமியிலே வெள்ளம் வடிந்தது. நோவாவுடைய வாழ்க்கை நமக்கு தெரியும், அவர் எப்படிப்பட்ட நீதிமான் என்று. நோவாவை மறவாமல் நினைத்த தெய்வம் உங்களையும் இன்றைக்கு நினைத்து உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னொரு சம்பவத்தை கூட நான் வேதத்திலே இருந்தவங்களுக்கு நான் காண்பிக்க விரும்புகிறேன். அது யோனாவை குறித்த ஒரு செய்தி. நீங்கள் யோனா தீர்க்கதரிசியுடைய புஸ்தகத்தை நீங்கள் எடுத்து வாசிப்பீர்கள் என்று சொன்னால், யோனா தேவனுடைய சித்தத்திற்கு மாறாகவே அவன் போகிறான். ஹல்லேலூயா. தேவனுடைய சித்தத்துக்கு மாறாக யோனா கடந்து செல்வதை நாம் அங்கே பார்க்கிறோம். நினிவேக்கு ஆண்டவர் போகச் சொன்னார், அவன் தர்சீசுக்கு கப்பல் ஏறினான். அந்த இடத்துல நீங்கள் யோனாவின் புஸ்தகத்திலே அருமையான ஒரு வார்த்தை ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். யோனாவின் புஸ்தகம் முதல் அதிகாரம் அதிலே 3வது வசனம். அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகினான். முதல் பாயிண்ட் நீங்க பாருங்க, தேவனுடைய presence is away from the presence of God. கர்த்தருடைய சமூகத்தை விட்டு யோனா விலகினான். தர்சீசுக்கு ஓடி போகும்படி எழுந்தான். தேவன் காண்பித்த பாதைக்கு மாறான ஒரு பாதைக்கு நேராக தன் பயணத்தை யோனா மாற்றிக்கொண்டான். மூன்றாவது, தர்சீசுக்கு போகிற ஒரு கப்பலை கண்டு கூலி கொடுத்து, அதான் டிக்கெட்டு வாங்கினான்னு அர்த்தம். ஏன் டிக்கெட் வாங்கினது ஆவியானவர் எழுதி வச்சிருக்கிறாரு? இவன் ஒரு ஆசாரியன், இவன் ஒரு தீர்க்கதரிசி என்று சொல்லியிருந்தால் அவனுக்கு கப்பலில் டிக்கெட் கிடையாது, ஃப்ரீ.
தன் அடையாளத்தை யோனா மறைத்து கொண்டான். கப்பல் ஏறும்போது நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? நான் கர்த்தருடைய தீர்க்கதரிசி, நான் கர்த்தருடைய ஆசாரியன், நான் கர்த்தருடைய ஊழியக்காரன் என்று சொல்லியிருந்தால் அந்த கப்பலில் யோனாவுக்கு டிக்கெட்டு வாங்கியிருக்க மாட்டாங்க, இலவசமாக பயணித்திருக்கலாம். ஆனால் தேவ சித்தத்துக்கு மாறாக இவன் ஓடுகிறபடியினாலே கூலி கொடுத்து என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். அதற்கு பிறகு பாருங்கள், தான் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகும்படி தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறினான். ஒன்று, இங்கே ரெண்டு முறை கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகினான். நீங்களும் நானும் எப்போ கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகுகிறோமோ, தேவனுடைய பிரசன்னத்தை விட்டு வெளியிலே வருகிறோமோ, எப்பொழுது தேவனுடைய அந்த பிரசன்னத்திற்கு மாறாக, தேவ திட்டத்துக்கு மாறாக, தேவன் சொன்னதுக்கு மாறாக நீங்களும் நானும் செய்ய ஆரம்பிக்கிறோமோ, அப்பொழுது பிரச்சனைகளும் பாடுகளும் நமக்கு கடந்து வருகிறது. நமக்கு மட்டும் அந்த பாடுகள் கடந்து வருவதில்லை, அந்த நமக்கு வருகிற பாடுகள் மற்றவர்களையும் பாதிக்கிறது, உங்கள் குடும்பத்தின் மக்களை பாதிக்கிறது, உங்கள் ஊழியத்தையும் பாதிக்கிறது. தேவ சித்தம் இல்லாமல் நீங்கள் ஒரு காரியத்தை உங்கள் குடும்பத்தில் செஞ்சீங்கன்னா நிச்சயம் உங்கள் குடும்பத்தில் ப்ராப்ளம் வரும். தேவ சித்தம் இல்லாமல் நீங்கள் உங்கள் ஊழியத்தில் ஒரு காரியத்தை செய்வீர்களானால் நிச்சயம் உங்கள் ஊழியத்தில் பாடுகளும் துன்பங்களும் கஷ்டங்களும் வரும். தேவனுடைய அழைப்புக்கு மாறாக நீங்கள் செயல்பட்டாலும் உங்கள் ஊழியத்தில் சரி, குடும்பத்தில் சரி, அல்லது உங்களுடைய வியாபாரம் பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் பாடுகள் வரும். யோனாவுடைய வாழ்க்கை சரித்திரம் அதைத்தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. யோனாவினால் அந்த கப்பலுக்கு பிரச்சனை, கப்பல் இந்த சரக்குக்கு பிரச்சனை, மனுஷர்களுக்கு பிரச்சனை, தேவ சித்தத்துக்கு மாறாக இவன் ஓடிக்கொண்டே இருக்கிறான். ஒரு கட்டத்திலே இது யாராலே இந்த பிரச்சனை வந்தது என்று சீட்டு போட்டு பார்க்கும் பொழுது அது யோனாவின் பெயருக்கு சீட்டு விழுந்தது. ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் மறக்கப்படாமல் இருக்க வேண்டுமானால் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போது, போராட்டம் வரும் பொழுது, உங்கள் ஊழியத்திலே பல்வேறு வகையான சோதனைகள் வரும் பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உடனே முழங்கால் போட்டு தேவ சமூகத்தில் கர்த்தரை நோக்கி நீங்கள் என்ன செய்யணும்? உபவாசித்து இந்த பிரச்சனை எதனால் வந்தது, யாரால் வந்தது, ஏன் வந்தது என்று சொல்லி நீங்களும் நானும் ஜெபித்து தேவ சமூகத்திலே ஆலோசனை பெற வேண்டும். இப்போ யோனா சொல்லிட்டார், என்னால் தான் உங்களுக்கு பிரச்சனை. சரி, இந்த பிரச்சனை தீர என்ன செய்யணும்? என்னை தூக்கி கடலில் போடியா, உன் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு போகண்டாம். ஆனால் கப்பல் இருந்த மனிதர்கள் தானே, அவர் எப்படியாவது யோனாவை காப்பாற்ற வேண்டும் என்று அவர்கள் வேகமாக தண்டு வலித்தார்கள். ஆனாலும் அந்த பிரச்சனை, அந்த கடல் கொந்தளிப்பு அது நின்ற பாடாகவே இல்லை.
வேற வழி இல்லாமல் அந்த கப்பல் இருந்த மக்கள் யோனாவை தூக்கி கடலிலே போட்டு விட்டார்கள். யோனாவின் புஸ்தகம் முதல் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, யோனாவை எடுத்து சமுத்திரத்திலே போட்டு விட்டார்கள். சமுத்திரம் தன் மும்மரத்தை விட்டு அமர்ந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோனா இப்படி எல்லாம் செய்தாலும் கூட யோனாவின் மீது தேவனுடைய இரக்கம் மாறவில்லை, தேவனுடைய கருணை மாறவில்லை, தேவனுடைய காருண்யம் மாறவில்லை. எப்போ இந்த யோனா கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகினானோ அப்பொழுதே தேவன் அவனை நினைக்க ஆரம்பித்தான். யோனா கப்பல் ஏறின நாள் முதலாக ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தியிருந்தார். யோனா போகிற கப்பலோடு இந்த மீனும் வருது, இந்த மீனும் டிராவல் பண்ணுது. யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தியிருந்தார். யோனாவை தூக்கி போட்டவுடனே அந்த மீன் யோனாவை விழுங்கிற்று. அந்த மீனின் வயிற்றிலே யோனா 3 நாட்கள் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த மீன் மட்டும் யோனாவை விழுங்கலைன்னு சொன்னால் மற்ற மீன்களெல்லாம், அந்த கடலில் இருக்கிற பெரிய பெரிய மீன்கள், சுறா மீன்கள்லாம் யோனாவை சிதைத்து தின்று விட்டிருக்கும். ஆனால் தேவன் யோனாவை மறக்கவில்லை, தேவன் யோசேப்பை மறக்கவில்லை. இந்த இரண்டு வகையான உதாரணங்கள் இன்றைக்கு தேவன் இந்த செய்தியின் மூலமாய் உன்னோடு கூட அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒன்று, தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடந்தவன். ஒன்று, இரண்டாவது தேவனுக்கு பயந்து நடந்தவன். தேவனுக்கு முன்னாடி எப்படி நான் பாவம் செய்ய முடியும் என்று தன் பரிசுத்தத்தை காத்து கொண்டவன். தன் பரிசுத்தத்தை காத்து கொண்டதினாலே ஜெயிலுக்கு போனவன், சிறைச்சாலைக்கு போனவன். அப்படிப்பட்ட தேவ மனிதனுக்கு, அப்படிப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைக்கு தேவன் இரக்கம் பாராட்டி அவனை ஒரு தேசத்தின் அதிபதியாக யோசேப்பை உயர்த்தினார். யோசேப்பை தேவன் மறக்கவில்லை. என் அன்பு மகனே, மகளே, உன்னுடைய உத்தம குணத்தையும் நீ உண்மையாய் ஊழியம் செய்வதும் உண்மையாய் பிரயாசப்படுவதையும் நீ நேர்மையாய் வாழ்வதும் நீ கர்த்தருக்கு பிரியமாய் ஜீவிப்பதையும் தேவன் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். மகனே, மகளே, ஒருவேளை இந்த உலகத்தின் சூழ்நிலைகள் உன்னை வேறு மாதிரி காட்டிக் கொண்டிருக்கலாம். உன்னை எதிர்ப்பவர்கள், உன்னை பகைக்கிறவர்கள் உன்னை வேறு வகையாக நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உன்னுடைய உத்தமத்தை, உன்னுடைய உண்மையை நான் ஒரு நாளும் மறக்கவில்லை.
இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்கிறார். இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது தேவனுக்கு உடைய விரோதமாய் செயல்பட்டவன், அழைப்புக்கு மாறாக செயல்பட்டவன், தேவன் சொன்னதை செய்யாதவன், தேவன் வகுத்த பாதையை விட்டு தனக்கென்று ஒரு பாதையை தேடிக்கொண்டவன், கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகினவன் மிகப்பெரிய தீர்க்கதரிசியாகிய யோனா. இந்த யோனா தேவனை விட்டு இத்தனை விலகினாலும் தேவன் அவனையும் மறக்கவில்லை. இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுது என்று சொன்ன தேவன் எப்போ யோனா கப்பல் ஏறினாரோ அது முதல் அவரை காப்பாற்றும்படியாக ஒரு மீனை கூடவே அனுப்பினார். அந்த மீன் வயிற்றிலே யோனா 3 நாள் இருந்தான். அந்த மீன் என்ன செய்தது தெரியுமா? யோனாவின் புஸ்தகம் 2ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, அந்த மீன் வயிற்றுக்குள்ளிருந்து அவன் ஜெபித்த ஜெபத்தை தேவன் கேட்டார். 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. எங்கே கக்குச்சு? எந்த ஊருக்கு இவன் போக மாட்டேன்னு சொன்னானோ, எந்த நினிவேக்கு போக மாட்டேன்னு சொன்னானோ, எந்த நினிவேக்கு போகக்கூடாதபடி கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடினானோ, அங்கே ஒரு மீன் யோனாவை கொண்டு போய் சேர்த்தது. என் அன்பு மகனே, மகளே, நீ கர்த்தரை விட்டு எவ்வளவு தூரம் ஓடினாலும், தேவனுடைய அழைப்புக்கு மாறாக நீ எவ்வளவு செயல்பட்டாலும், நான் ஊழியத்துக்கு வரவே மாட்டேன் நீ பிடிவாதமாக இருந்தாலும், தேவனுடைய பார்வையிலே அவரை விட்டு நீ தூர ஓடினாலும், தேவன் உன்னை மறப்பதில்லை, மறந்து போவதில்லை. தேவன் நினைத்த ஸ்தானத்திற்கு உன்னை கொண்டு வந்தே தீருவார். நீ ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு எவ்வளவு விலகி ஓடி இருந்தாலும் இன்றைக்கு மனம் திரும்பு, மனம் திருந்து இயேசுவே இதோ உம்முடைய அழைப்புக்கு கீழ்ப்படுகிறேன் என்று உன்னை ஒப்புக்கொடு. கட்டாயம் தேவ சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் கர்த்தர் உனக்கு பெரிய காரியங்களை செய்வார். யோசேப்பை பார்க்கும் பொழுதோ தன் உத்தமத்திலே உறுதியாக இருந்தபடினாலே அவன் சிறைச்சாலைக்கு போனாலும் அவனை தேசத்தின் அதிபதியாக கர்த்தர் உயர்த்தினார். அங்கேயும் யோசேப்பு தேவனால் மறக்கப்படவில்லை. இங்கே தேவனை விட்டு விலகி ஓடின யோனாவும் தேவனால் மறக்கப்படுவதில்லை. இதற்கு மேலாக கர்த்தர் உன்னோடு என்ன பேச வேண்டும் என்று நீ நினைக்கிறாய்? தேவன் அழைத்த அழைப்புக்கு நேராய் ஓடிவா. கர்த்தர் உனக்கு கொடுத்த பொறுப்புகளை பெற்றுக்கொள். கர்த்தருக்காக உண்மையும் உத்தமாய் எழும்பி பிரகாசிக்க உன்னை அர்ப்பணித்து விடு. இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஒருவேளை நீ துன்பப்படலாம், பலவீனப்படலாம், அவமானப்படலாம், உன்னுடைய ஊரிலிருந்து விரட்டப்பட்டிருக்கலாம், வீட்டிலிருந்து விரட்டப்படலாம், உன் சபையை விட்டு நீ விரட்டப்பட்டிருக்கலாம், உன் ஊழியத்தை விட்டு நீ விரட்டப்பட்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய பார்வையிலே உண்மையாயிருந்தால், நீ உண்மையாயிருந்தால் தேவன் இத்தனை பேருக்கு முன்பதாக உன்னை உயர்த்தி கனம் பண்ணுகிற ஆண்டவர், உன்னை உயர்த்துகிற ஆண்டவர். யோசேப்பை எந்த சகோதரர்களை குழியிலே போட்டார்களோ, எந்த சகோதரனை விற்று அடிமைகளாய் விற்று போட்டார்களோ, அத்தனை பேரும் யோசேப்பிடத்திலே கையேந்தி நிற்கக்கூடிய நிலைக்கு தேவன் அவர்களை கொண்டு வந்தார். யோசேப்பை கனம் பண்ணினார். யோசேப்போடு தேவன் இருந்ததை நிரூபித்து காட்டினார். யோசேப்பை கர்த்தர் மறக்கவில்லை என்பதை அவர் ஞாபகப்படுத்தினார். யோசேப்பை மறவாத தேவன், யோனாவை மறவாத தேவன் உன்னையும் மறவாமல் உன்னை அழைக்கிறார். அவரால் நீ மறக்கப்படுவதில்லை. இந்த உலகத்திலே யார் உன்னை மறந்தாலும் உன்னை மறவாத ஒரு தெய்வம் உண்டு. அவர்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. யார் உன்னை புறம்பாக்கினாலும் உன்னை புறம்பாக்காத தெய்வம் ஒருவர் உண்டு. அவர்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் உன்னை பார்த்து சொல்கிறார், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. என் அன்பு மகனே, மகளே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இதோ நான் உன்னை உயர்த்தும் காலம் வருகிறது என்கிறார். ஜெபிப்போமா? அர்ப்பணிப்போமா? ஒப்பு கொடுப்போமா? எங்களை அன்பாய், அதிகமாய், கிருபையாய், தயவாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல இந்த வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. இரக்கமுள்ள ஆண்டவரே, யோசேப்பை மறவாமல் நினைத்தருளின தேவன், யோனாவை மறவாமல் காப்பாற்றி உம்முடைய சித்தத்தின்படியாய் நீ நினைத்த இடத்திற்கு கொண்டு போன தேவன், இதோ இந்த செய்தியை கேட்கிற உம்முடைய அருமையான பிள்ளைகளை நினைத்தருள்வீராக. இந்த அருமையான மகனை பார்த்து நீ சொல்லுகிறீர், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை மகனே. இந்த அருமையான மகளை பார்த்து சொல்லுகிறீர், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை மகளே என்று சொல்லுகிறீர். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்துகிறீர். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஒரு விசை நீர் தொடும், ஒரு விசை ஆசீர்வதியும். உன்னதமான அபிஷேகம் உம்முடைய பிள்ளைகள் மீது இப்பொழுதே இயேசுவின் நாமத்தில் இறங்கட்டும் கர்த்தாவே. போதும் ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய பாடுகள் போதும், துக்கங்கள் போதும், கண்ணீர்கள் போதும் ஆண்டவரே. பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்தி வழிநடத்தி பாதுகாத்துக் கொள்ளும். ஜெபத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்காய் உமக்கு நன்றி. துதிகன மகிமை எல்லாம் உமக்கு ஏறெடுக்கிறோம். இரட்சகரும் மீட்பருமாக இருக்கிற உயிர்த்தெழுந்த நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுடைய நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.
அப்பா என்று உம்மை அழைத்து விட்டால் ஆறுதல் தரும் தேவனே. அப்பா என்று உம்மை அழைத்து விட்டால் ஆறுதல் தரும் தேவனே. என் கண்ணீரை கண்டு கரம் நீட்டி துடைத்து மார்பில் அணைப்பவரே. என் கண்ணீரை கண்டு கரம் நீட்டி துடைத்து மார்பில் அணைப்பவரே.